ஆதிசித்தர் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணமூர்த்தி, பிரசன்ன ஜோதிடர். நம்மளுடைய ஆதிசித்தர் டிவி நேயர்களுக்காக முதன்முறையாக பன்னிரு ராசிகளுக்கும் ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். உங்களுடைய ஆசீர்வாதத்தோட நம்ம இந்த ராசி பலன்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசி, காலபுருஷத்துக்கு முதல் ராசி. ஸோ இந்த ராசி அதிபதி இந்த மாதத்துல ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ ராகுவோட சேர்ந்து இருக்கிறாரு. இந்த மாத காலம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சிரமப்படுத்தக்கூடிய காலமாக இருந்தாலும் கூட இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில ராசிக்கே வர்றதுனால நல்ல நற்பலன்களை நீங்க சந்திக்கக்கூடிய காலமா இருக்க போகிறது. ஸோ வேலை வாய்ப்புகள் இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. வண்டி வாகனங்கள், போக்குவரத்து, நீங்க ஆன்மீக பயணம் மேற்கொள்றவங்க, இதெல்லாம் உங்களுடைய அந்த எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய காலமா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில இருக்க போகுது. அதே மாதிரி திருமணத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல விஷயங்கள், அதாவது எந்த தகவலும் அல்ல, பெண் பார்த்துட்டு போனாங்க அல்லது மாப்பிள்ளை வீடு வந்துட்டு போனாங்க, எந்த தகவலும் அல்ல அப்படின்றவங்களுக்கு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில ஒரு நல்ல அந்த விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. உங்களுக்கான பதில், நல்ல பதில் காத்துட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அனைவருக்கும் இந்த மாதத்தினுடைய அதாவது பிற்பகுதியில நல்ல மாதமாக அமைய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு நம்ம செவ்வாய் பகவான் நல்ல அருள் புரிவார் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சு கொண்டு இந்த காலம், அதாவது இந்த மாதம் உங்களுக்கு மிக நல்ல மாதமாக அமைய போகிறது. இன்னும் மென்மேலும் அமையணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.